ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசா புத்தியின் பதிவாகும். தசா புத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்கு செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசா புத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்த அதிபதியோடு சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 9 12 அபோகலியம் சாணத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரக சாணத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரக சாணத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரக சாணத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தகதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்ச பங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டுதான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டதுதான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவ ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவ ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சார்ந்த அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ள போ.
துலாம் லக்னம் துலாம் ராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர கும்பராசியில் உங்களுடைய ராகு பகவான் அந்த கும்பராசியில் உள்ள நட்சத்திர சார்ந்த பிரகாரம் எப்படி பயணித்து எப்படி தசாபுத்தி நடத்துகிறாங்க இந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் துலாம் லக்கணம் துலா ராசிக்காரர் அந்த பதிவு உங்களுக்கு பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. துலா லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் ராகு திசை ராகு புத்தி நடந்து நீங்கள் துலா லக்கணமாக இருந்தால் இந்த அமைப்பு இந்த பதிவானது உங்களுக்கு சிறப்பாக உங்கள் செயல்பாட்டில் உங்களுக்கு சிறப்பாக ஒத்து வரும். இது உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தியாகும். ராகு திசையானது எத்தனை ஆண்டு காலம் உங்கள் செயல்பாட்டில் இருக்குன்னாக்கா இந்த புத்தியானது இந்த திசையானது 18 ஆண்டு காலம் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். இதில் ராகு திசை ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 2 வருடமும் 8 மாதங்களும் 12 நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 5ஆம் பாவத்தில் உள்ள கும்பராசியில் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுன்னு பார்த்துருவோம். அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குது. அப்போ அவிட்டம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்குது. சதயம் 1 3 4 பாதங்கள் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் 3ஆம் பாதம் மொத்தம் 9 பாதம் அங்கே இருக்குது. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவிட்ட சாரத்தில் உங்களுடைய ராகு பகவான் இருந்து பயணித்து என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ என்ன செயல்படுது, என்ன அங்கே சம்மந்தப்படுதுங்க? 5ஆம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ நம்மளுக்கு 2 7 சம்மந்தப்படுறாங்க, ராகு சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சூதாட்டத்தில் வருமானம், ஷேர் மார்க்கெட்டில் வருமானம், இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதர் சட்டத்துக்கு புறமான வருமானத்தை தேடக்கூடிய கூட்டுத்தனமாக நம்ம செய்யக்கூடிய அமைப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இருந்தாலும் பார்த்து உஷாராக சூதானமாக இருப்பது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களோட கலத்திரம், உங்களோட கூட்டாளிங்க, இதோட உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் பார்த்து லெவலாக பயணிப்பது காலை சேர்ந்து கொஞ்சம் கவனம் தேவைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வீண் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துவார். தீ சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் வந்து அவங்களோட டாட்டுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? சின்ன சின்ன பஞ்சாயத்துகளும் சின்ன சின்ன வலிகள் வேதனை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா யாரோ சொத்த பல்லு சம்மந்தப்பட்டது, இந்த கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது பூர்வீகத்தில் உள்ள ஒரு பாவங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அந்த குழந்தைங்களுக்கு உண்டான குழந்தைங்களுக்கு ஆரம்ப கல்வியாக இருக்கட்டும், இந்த குழந்தைங்க பிறக்கும் போதும் சரி தடங்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? நம்ம கேட்குற குழந்தை கிடைக்குமா? கிடைக்காது. ஆண் கேட்டால் பெண்ணு, பெண்ணு கேட்டால் ஆண், இல்லை தடங்களாக ஆகிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? சிறப்பான ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அங்கே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சின்ன எவ்வளோ இருக்குதுங்க. அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சதயம் சாரத்தில் ராகு பகவான் இருந்தால் என்ன என்ன பலன் கொடுப்பார். அப்போ சதயங்கிறது ராகுவோட சாரம் சுயசாரத்தில் இருக்கார் இல்லைங்களா? அப்போ 5ஆம் இடம் சம்மந்தப்படுது, ராகு டபுளாக சம்மந்தப்படுறார். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் இந்த மந்திரத்தை தான் வாழ்ந்தாகணும். இந்த பின்னிய சூனிய செய்வனை இது எல்லாம் நம்மளுக்கு செய்கிறாங்க, இல்லை நாம் அவங்களுக்கு கற்றுக்க நம்ம அடுத்தவங்களுக்கு பண்ணணும், இல்லை நம்ம கற்றுக்கிட்டு நம்ம தொழிலாக பண்ணணும், இப்படிலாம் நாம் அப்பப்போ நம்மளுக்கு ஒரு டாட்டை கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ 5ஆம் இடம் சம்மந்தப்படுது, ராகு டபுளாக அங்கே சம்மந்தப்படுறார். ஓகேங்களா? ராகு தசை ராகு புத்தி சுய புத்தி வேலை, சுய புத்தி கண்டிப்பாக வேலை செய்யும். ஓகேங்களா? அப்போ நம்ம யோசிக்கிறது எல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா சட்டத்துக்கு புறம்பாக தான் யோசிப்போமே தவிர சட்டத்துக்கு சட்டப்படி நம்ம யோசிக்க மாட்டோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் எல்லாம் மறைமுகமான மாயமான எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லாம் மாயமாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ இருக்குது, அடுத்த கட்டத்துக்கு போய்க்குவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே அடுத்தது என்ன சார் இருக்குது? பூரட்டாதி சாரம் அங்கே இருக்குது இல்லைங்களா? அப்போ பூரட்டாதி சாரம் ராகு வந்து தசாபதி இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ 3 6 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 3 6 சம்மந்தப்படுது, 5 சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்படுறார். அப்போ 5 பாவகம். அப்புறம் ராகு வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட சாரம் ராகு சம்மந்தப்படுறார். அப்போ டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மந்திரத்தில் வாழ்ந்தாலும் சூழ்நிலை இந்த பின்னி சூனி மற்றவங்க நம்மளுக்கு பண்ணுவாங்க, மற்றவங்க நாம் அவங்களுக்கு பண்ணுவோம். இல்லை இந்த பின்னி சூனியத்தை நம்ம கற்றுக்கிட்டு நம்ம தொழிலாக பண்ணலாம். அப்படி சட்டத்துக்கு புறம்பான தொழில் தான் நம்ம அதிகமாக பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கூட அந்த மாதிரி தாடு தான் நமக்கு கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாத்துக்கும் ஒளிவு முறை விஷயத்துக்கு தான் நம்ம இந்த காலங்கள் தள்ளுமே தவிர எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தடை தாமதம். அதே மாதிரி ஆண் குழந்தை கிடையாது பெண் குழந்தை, பெண் குழந்தை கிடையாது ஆண் குழந்தை. அதே மாதிரி பூர்வீகத்தில் உள்ள பாவங்கள் எல்லாம் நம்ம சுட்டி காட்டி நம்மளுக்கு உண்டான வழிமுறையை செயல்பாடுகளை காட்டுவாங்க. இன்னும் எவ்வளோ இருக்குது, அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அடுத்து என்ன சாரம் வந்து பூரட்டாதி சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ பூரட்டாதி பார்த்தீங்கன்னாக்கா 3 கோடி 6 கோடி சாரம். அப்போ 3 6 சம்மந்தப்பட்டு 5 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறாரு. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா எடுத்ததுக்கெல்லாம் வலி வேதனை சண்டை சச்சரவு பிரச்சனை ஏதோ ஒன்று மாயமாக ஒரு மாயமாக இருக்கிறது. எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா நாம் வந்து என்ன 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 பண்ணுவோம், ஒரு நோய்க்கு மருந்து தேடுறது, நோய்க்கு வைத்தியம் பார்க்குறது, ஒரு பிரச்சனைக்கு கடன் வாங்குறது, நோய்க்கு கடன் வாங்குறது, ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடனை வாங்கினா திருப்பி கொடுக்க முடியாது. நம்ம வாங்குற ஆள் சரி இருக்க மாட்டான். ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி போடுவான், எச்சா போட்டு கேட்பான். இந்த மாதிரி மாற்றி மாற்றி இல்லல்கள் வரும். ஏன்டா தொட்டோம் ஏன்டா விட்டங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு அடுத்தடுத்த பிரச்சனை தாட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா? அப்போ பார்த்து நம்ம அடுத்தது முயற்சிகளும் அதே மாதிரி முயற்சிகளும் பண்ணிகிட்டு இருந்தாலும் பண்ணிட்டு தான் இருப்போம். அதே மாதிரி தாய் மாமா ஸ்தானம், வளர்ப்பு தாய் ஸ்தானம், நம்மளை வேலை போட்டு வேலை வாங்கக்கூடிய ஆளாக இருந்தோம்னா நம்ம ஆட்களோட அமைப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் சர்ச்சைக்குரியதாக இருந்தாலும் ஒரு மர்மமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்தில் நீங்கள் வந்து பயணித்து பாருங்கள், சிறப்புடன் வாழ்வீங்க.
நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடைகிறது எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க, ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது, ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.